இல்லற இயல் அதிகாரம் 5. இல்வாழ்க்கை. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். பொருள் விளக்கம்: இவ்வுலகில் எவர் ஒருவர் அறவழியில் நின்று இல்வாழ்க்கையை வாழ்கிறாரோ அவரை இவ்வுலகம் வானில் உள்ள தெய்வங்களுக்கு இணையாக வைத்து போற்றும். இவ்வுலகில் வாழும் பொழுது அறநெறியில் வாழக்கூடியவர் மற்ற உயிரினங்களிடத்தில் அன்புடனும் கருணையுடனும் அவைகளுக்கு எந்தவித தீங்கும் விளைவிக்காமல் நல்வழியில் வாழ்கிறார். அவ்வாறு நல்வழியில் நேர்மையான முறையில் இல்வாழ்க்கையை நடத்தக்கூடியவர் தெய்வமாகவே கருதப்பட்டு இவ்வுலகில் போற்றப்படுவார். எனவே இவ்வுலகில் மனைவி மக்களுடன் வாழக்கூடிய இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒருவர் அறநெறியில் நின்று மற்ற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் வாழ்ந்தால் அவர் இப்புவியுலகில் இப்பூமியில் வாழ்ந்தாலும் வானுலகில் உள்ள தெய்வங்களுள் ஒருவராகவே கருதப்பட்டு தெய்வமாகவே மதிக்கப்படுவார். வானில் உள்ள தெய்வங்களுக்கென எண்ணற்ற அருங்குணங்களை நம்முடைய பெரியோர்களும் சமய பெரியவர்களும் அறிஞர்களும் வகுத்துள்ளனர். எவர் ஒருவர் அறநெறியில் இல்வாழ்க்கையை வாழ்கிறாரோ அவர் தெய்வத்திற்குரிய அத்தனை சிறப்புகளையும் குணங்களையும் பெற்றதாக கருதப்பட்டு வானில் உள்ள தெய்வத்திற்கு இணையாக போற்றப்படுகிறார். எனவே நாமும் அறநெறியில் வாழ்ந்து நம் சந்ததிகளுக்கும் நம்மை வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அறநெறியை சொல்லிக் கொடுத்து வானில் உள்ள தெய்வங்களுக்கு நிகரான சிறப்பையும் பெருமையும் பெரும் புகழையும் பெறுவோமாக.